யாழ்ப்பாணம் கைதடியிலுள்ள பனை ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங் இன்று காலை விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது பனை உற்பத்தி தொடர்பில் இடம்பெற்ற கலந்துரையாடலிலும் அவர் கலந்து கொண்டிருந்தார்.
This is the madam I told you, this is the madam.
பின்னர் பனை ஆராய்ச்சி நிறுவனத்தில் உள்ள ஆய்வுக்கூடங்கள், அதன் செயற்பாடுகள் தொடர்பிலும் அமெரிக்க தூதுவர் கேட்டறிந்து கொண்டார். இந்த நிகழ்வில் பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் கலாநிதி கிருஷாந்த் பத்திராஜ, பனை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பலரும் இணைந்திருந்தனர்.
All of you. ரொம்ப நன்றி.
In our discussion, mainly focus on how to develop this sector with the community, the research arm, how we enhance the research arm, and also how we'll bring this product to export market with the value addition.
பனை சார்ந்த ஆய்வுகளை எவ்வாறு மேம்படுத்துவது மற்றும் பனையோடு தொடர்புடைய உற்பத்திக்கு பெறுமதி சேர்ப்பது, அதனை எவ்வாறு ஏற்றுமதி சந்தைக்கு கொண்டு வருவது என்பது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் பனை ஆராய்ச்சி நிறுவனத்துக்கும் பனை அபிவிருத்தி சபைக்கும் தத்தமது துறைசார் செயற்பாடுகளை மேற்கொள்ள அமெரிக்க அரசாங்கத்தினூடாக அவர் சிறந்த ஆதரவை வழங்க உள்ளார்.
Her want to make productive collaboration, and he will give the good support from USA government also.
எமது உற்பத்தியை அமெரிக்காவுக்கு கொண்டு வந்து பனை உற்பத்திகளை அமெரிக்காவில் விநியோகிப்பதற்காக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் அழைப்பு விடுத்துள்ளார்.
Distribute our Palmyra product in USA also.
இதனிடையே இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங் வடமாகாண ஆளுநர் PSM சார்ல்ஸையும் சந்தித்துள்ளார். இது தொடர்பில் அவரது எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. வடமாகாணத்தின் பொருளாதார அபிவிருத்தி, மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாக அமெரிக்க தூதுவர் தெரிவித்துள்ளார். சிறு கைத்தொழில்கள், விவசாய நவீனமயப்படுத்தல், நல்லிணக்க முயற்சிகளில் அமெரிக்காவின் ஆதரவு தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.
Thank you. That's very kind. Thank you.